புரிதல் இல்லாத பக்குவங்கள். அப்ப பக்குவம் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? உலக தேசம் எம்மிடம் எதை எதிர்பார்க்கிறது? இந்த புரிதல் வேண்டும். உலக தேசத்திற்கு நாம் எதை செய்ய வேண்டும், எதை சொல்ல வேண்டும் என்பதும் எமக்கு பக்குவம் வேண்டும். அப்ப ஈழத்தமிழர்களுக்கு முக்கியமாக இரண்டு விடயங்கள் புரிய வேண்டும். உலகம் எமக்கு என்ன செய்தியை சொல்லுகிறது, நாம் உலகத்திற்கு என்ன செய்தியை சொல்லுகின்றோம். அப்ப இந்த செய்தி எப்படி என்றால், ஒரு குழுக்களாக நாங்கள் ஒரு 600 பேர், ஒரு 1000 பேராக திரண்டு இதை மீட்டுவிட முடியாது. அது ஒரு கிளர்ச்சி, ஒரு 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 போராளிகளால் மட்டும்தான் இந்த கிளர்ச்சியை உருவாக்க முடியும். அரசியல் கிளர்ச்சி என்பது அது அல்ல. அரசியல் முறைமை என்பதும் ஐக்கிய நாடுகள் சபைகளினுடைய பொதுச் சபை அவர்களுடைய தீர்மானங்கள் என்பதையும் நாங்கள் முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அரசியலில் இருக்கின்ற இராணுவ கிளர்ச்சி, ஒரு போராளித்துவம் கொண்டு ஒரு கிளர்ச்சியையும் ஒரு நிழல் அரசியையும் உருவாக்கிய ஈழத்தமிழர்கள் இனி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த சித்தாந்தவாதிகள் பேசவில்லை. அதுதான் பிரச்சனை. இங்கே இருக்கின்ற இளையோர்களை அவர்கள் தயார்படுத்தவில்லை. அப்ப டிசம்பர் 15ஆம் தேதி 1960ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபைகளுடைய தீர்மானம் 1541 XUவில் வந்து என்ன சொல்லப்படுகிறது, அந்த சாசனம் என்ன பிரிவில் சொல்லப்படுகிறது என்றால், இங்கே இதை கொண்டுதான் Scottland அந்த நடவடிக்கையை மேற்கொள்ளுகின்றார்கள். அவர்கள் முதலாவது மேற்கொள்றது என்னென்றால், அரசியல் கட்சிகளை பலமாக்கினார்கள் முதலில். அப்ப இதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும் என்னவென்றால், முதலில் எங்களுடைய நிலத்தில் அரசியல் கட்சிகளை நாங்கள் பலப்படுத்துவோம். அப்ப உங்களுக்கு இப்ப விஷயம் என்னென்றால், இப்ப நாங்கள் சரி உலகத்துக்கு நாங்கள் என்னதான் சொல்ல போறோம், நாங்கள் எப்படித்தான் இதை போராடி அரசியல் ரீதியாக நாங்கள் விடுதலையாக போறோம், நாங்கள் முதல் என்னதான் செய்ய வேண்டும் என்று கேட்டால், நாங்கள் இங்கே சரி செய்ய வேண்டும். 1இலிருந்து ஒரு 15 வரை ஒரு சில விடயங்களை நாங்கள் முன்னின்று செய்ய வேண்டும். அப்ப அதில் ஒன்றுதான் என்னவென்றால், நிலத்தில் அரசியல் கட்சிகளை பலமாக்குவது. அப்ப அரசியல் கட்சி என்றால் நீங்கள்
எனக்கு ஒரு கேள்வி இருக்குன்னா, நிலத்துல வந்து அரசியல் கட்சியை பலமாக்கணும் என்றால், இப்போ வந்து அங்க வந்து யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்குல வந்து இராணுவம் ஃபுல்லாவே சூழ்ந்து நிக்குது. பக்கத்துல எதிரி நாடு இந்தியாவும் பக்கத்துல நிக்குது. ரெண்டும் இப்படி இருக்க வந்து எப்படி வந்து எங்களோட கட்சியில வந்து நாங்க பலப்படுத்த முடியும்? அதுல வந்து நாங்க முதல் செய்ய வேண்டிய வேலையை வந்து முதல் புலத்துல வந்து எங்களை வந்து பலப்படுத்தி கொண்டு எங்களோட மக்களையும் பலப்படுத்தி கொண்டு போய் அதுல இருந்து கொண்டு அந்த பலத்தை வச்சு கொண்டு கட்சியில வந்து வழி நடத்த எல்லாமே ஒழிய, இப்ப வந்து நாங்க கட்சியில பலப்படுத்துறது சாத்தியமான ஒரு விடயமான.
இல்ல, அதைத்தான் சொல்றேன். இப்ப கட்சிகளை பலப்படுத்துவதற்கு புலத்தில் எப்படி ஒரு கட்டமைப்பு இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் பிறகு பேசுவோம். இப்ப நாங்கள் சுயநிர்ணய உரிமைக்காக என்ன செய்ய வேண்டும் என்கின்ற சில விதிமுறைகள் இருக்கிறது. இதை உலகம் ஏற்கின்ற விதிமுறைகள் இருக்கிறது. அப்ப புலத்தை நாங்கள் விடுவோம். புலத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று முதல் நாங்கள் பார்க்கின்ற போதுதான் புலத்தில் அதற்கு பிறகு என்ன செய்யலாம் என்று அவர்கள் முடிவெடுப்பார்கள். இப்ப புலத்தில் நாங்கள் உடன் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற விதிமுறைகள் இருக்கிறது. ஆனால் இதில் என்னவென்றால் முதலில் நாங்கள் அது இலங்கையினுடைய இராணுவமாக இருக்கலாம் அல்லது இந்தியாவாக இருக்கலாம், ஒரு ஈழத்தமிழருக்கு சுய நிர்ணய உரிமை தன்னாட்சி அதிகாரம் தேவை என்றால், சரியா புரிஞ்சு கொள்ளுங்கோ, இலங்கை வடக்கு கிழக்கில் தாயக பூமியாக கொண்ட தேசத்தில் அரசியல் கட்சியை பலப்படுத்துவது, இதை முதலாவது விடயமாக Scottland வந்து செய்தார்கள். இது பல ஆண்டுகளாக அவர்கள் ஒவ்வொரு இந்த கட்சிகளோடும் அவர்கள் ஒவ்வொரு அமர்வும் செய்தார்கள். அவர்களுக்குள்ளே தங்களுடைய மக்களுக்குள்ளே அவர்கள் கட்சி அரசியல் சார்ந்தவர்கள். அவர்கள் என்னென்றால் எங்களை போன்றுதான். இப்ப ஒரு அரசியல் கட்சி என்றால் அந்த அரசியல் கட்சிக்கு ஒரு ஒரு யாப்பு இருக்கும். அந்த யாப்புகளின் அடிப்படையில் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு பெரும் ஒன்று கூடலை தொடர்ச்சியாக செய்தார்கள். மாட்டன் என்று சென்றவர்களையும் இழுத்து அவர்களுடைய அரசியல் யூகத்தால் தங்களுக்குள் கொண்டு வந்தார்கள். அதை நிறைவேற்றுவதற்காக தங்களுடைய நீதிமன்றத்திலும் தங்களுடைய சட்டமன்றத்திலும் நிறைவேற்றுவதற்காக பல நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். அப்ப முதலில் நாங்கள் ஈழத்தமிழர்கள் செய்வது என்னவென்றால், ஐக்கிய நாடுகள் சபைகளை குறை கூறாமல், உலக பரப்புகளை குறை கூறாமல் முதலில் எம்மை நாம் சரி செய்வது, அதில் நிலத்தில் அரசியல் கட்சிகளை பலமாக்குவது. அப்ப பலமாக்குவது என்றால் என்னவென்றால் இந்த பலவீனமாக்கியவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் தமிழரசி கட்சியை யார் பலவீனப்படுத்தினார்கள்? ஒன்று கஜேந்திர குமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த கட்சியை பலவீனப்படுத்தியிருந்தார். இரண்டாவதாக இந்தியாவினுடைய பொக்கேடோக், எனக்கு அவருடைய பேர் சொல்ல விருப்பம் அல்ல, அவர் இதை உடைத்து சென்றிருக்க. ஏனென்றால் அவரை போன்றவர்கள் ஒரு இலங்கையின் ஒரு ஒரு வயதான ஒரு அரசியலை கண்காணித்துக் கொண்டிருந்தவர்களும் இந்தியாவினுடைய அரசியலை நன்கு தெரிந்தவர்கள். அப்ப ஈழத்தமிழர்களினுடைய அடையாளம் உலக தேசம் தமிழீழ விடுதலை புலிகளை அழிக்கும் போது எம்மிடம் இருக்கின்றது வீடு கட்சி தான். அப்ப அந்த வீட்டினை பக்குவப்படுத்தாம சிதைத்து சென்றதற்கு முக்கியமான பொறுப்பு இவர்களே சாரும். ஏனென்றால் இவர்களினுடைய தந்தையர்கள், தாய்கள், பாட்டன் பூட்டன் எல்லோரும் இதற்குள் நின்றவர்கள். அப்ப எப்படி நாங்கள் உடைத்து கொண்டு போக முடியும் என்று இவரோடு நிற்கின்றவர்களும் இவர்கள் சொல்லியே தீர வேண்டும். இந்த கட்சியை விடுதலை புலிகளை உலக தேசம் அளிக்கின்ற போது மிகுதியாக ஈழத்தமிழர்களில் இடமிருந்த அரசியல் சித்தாந்தங்களை உடைத்தவர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும். இப்ப நீங்கள் அரசியல் புரியாமல் இந்த சினிமா படங்களுக்கெல்லாம் பிரபாகரன் அவர்கள் வளர்த்த பிள்ளைகளுக்கு இவர்கள் காட்டக்கூடாது. நாங்கள் எழுதுகின்ற புத்தகங்களிலும் இவர்கள் குடும்பங்களே போட்டு எழுதுவோம். அதற்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கின்றோம். உலக தேசத்தில் இதை சரியாக செய்ய வேண்டும் என்று அந்த நிலத்தை நாங்கள் இருப்பதற்காக அந்த இடங்களை நாங்கள் சரியாக ஒழுங்குபடுத்துகின்றோம். அப்ப முக்கியமாக நீங்கள் பார்ப்பது என்னவென்றால் அரசியல் கட்சி பலமாக உருவாக்குவது. அப்ப இந்த ஈழத்தமிழர்கள் என்னவென்றால் அரசியல் கட்சியை தோற்கடித்து விட்டு தங்களுக்கு பிடித்தது போல் கட்சிகளை உருவாக்கினார்கள். அப்ப இதற்கு பின்னால் இருக்கின்ற மறைமுகமான அரசியல் யூகங்களை பார்க்க தவறிய சமூகம் இவர்கள். அப்ப இந்த சமூகத்துக்கு எதுவும் புரிய போறது கிடையாது. இதை பற்றி யாரும் பேச போறவர்களும் கிடையாது. அதான் நாங்கள் பேசுகின்றோம், கேளுங்கள், பேசுகின்றோம். இது உங்களுக்குரிய நேரம். நாங்கள் பேசுவதை செவிமடுத்தால் இந்த ஈழத்தமிழரினுடைய இந்த சுய நிர்ணய உரிமையும் மாவீரர்களுடைய கனவுகளையும் சுமந்து நிற்பீர்கள். இல்லையே நீங்கள் ஒரு படங்காட்டுகின்ற ஒரு அனாதைகளாக நிற்பீர்கள். ஏனென்றால் இருக்கின்ற இந்த 35 வயது கொன்ற இளையோர்களும் 30 வயது கொன்ற இளையோர்களும் 60 வருடங்கள் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்காக இந்த இனத்தை அடவு வைப்பார்கள். ஒரு யூகமாக அரசியல் சித்தாந்தங்களை புரிந்து கொண்டு கையில் எடுத்துக்கொண்டு ஈழத்தமிழர் வலம் பெற வேண்டும். அப்ப முதலில் நாங்கள் செய்வது அரசியல் கட்சியை பலப்படுத்துவது. இதற்கு நாங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் முயற்சி பண்ணலாம். எல்லா அரசியல்வாதிகளையும் கூப்பிட்டு கலைக்க வேண்டிய கட்சிகளை கலைத்து கலைக்க வேண்டியவர்களை வீட்டுக்கு அனுப்பி ஒரு யுகத்தை நாங்கள் உருவாக்கி வைப்பது. இதை உருவாக்குகின்ற போது உங்கள் மனங்களில் இருந்தே ஒரு எழுச்சி பிறக்கும். இந்த ஈழத்தமிழர்களுக்காக ஒரு கட்சி நாங்கள் உருவாகி இருக்கின்றோம். அதாவது ஐயா அரியநேந்திரம் அவர்களை நாங்கள் நிறுத்துகின்ற போது எங்கள் மக்கள் மத்தியில் ஒரு மிக பெரும் ஒரு வீச்சு இருந்தது, ஒரு ஒற்றுமை பலம் இருந்தது. அப்படி ஒரு எழுச்சி பிறக்க நாங்கள் முதலில் செய்ய வேண்டும். இதைத்தான் Scottland போன்றது பல நடவடிக்கைகள் மேற்கொண்டார்கள். அப்ப இவர்கள் முதலாவது விடயமாக இதை கொண்டு வருகின்றார்கள். இதைத்தான் ஐக்கிய நாடுகள் சபைகளினுடைய மனித உரிமை பேரவையினுடைய பொது சபையினுடைய கோட்பாட்டிலும் இந்த அரசியல் கட்சிகளை ஒரு மக்கள் எப்படி காலனித்துவ அரசியலில் இருந்து விடுதலையாக வேண்டும், உருவாக்க வேண்டும் என்றும் கற்பித்திருக்கின்றார்கள். அப்ப இங்கே தமிழர்களுக்காக சட்டம் படித்தவர்கள் தான் அதிகம். ஐயா உருத்திரகுமார் அவர்கள் சட்டங்களை கற்றுக்கொண்டுதான் இன்றைக்கு எங்கேயோ ஒரு இடத்தில் தமிழர்கள் 100 பேர் கூடி போராடுகின்றதை வாழ்த்துக்கள் சொல்லி அனுமதித்திருக்கின்றார். இதே ஐயா பொன்னம்பலம் அவர்களுடைய மகன் சட்டங்களை படித்தவர் தான் இன்றைக்கு இவ்வளவு காலங்களையும் வீணடித்து மீண்டும் இந்த இலங்கை குழுக்களோடு வந்து தான் ஒரு இலங்கையன் என்ற பதாதத்தையும் உலகத்தில் பறைசாற்றி சென்றிருப்பார். இதே போன்றுதான் ஐயா சுமந்திரன் அவர்களும் சட்டங்களை கற்றுக்கொண்டு எம் இனத்தினுடைய அடையாளமான வீட்டுக் கட்சியையும் இப்படியே வம்சம் செய்து இந்த நீதிமன்றத்தில் வைத்திருக்கின்றார். அப்ப இந்த சட்டம் படித்தவர்களினுடைய கோட்பாடு என்னவென்றால், இந்த சட்டத்தை மீறி அவர்கள் அதற்குள் செல்ல மாட்டார்கள். இலங்கையில் சத்திய பிரமாணங்களை மேற்கொள்ளாத ஒரு சிலர், இலங்கையில் சத்திய பிரமாணத்தை மேற்கொண்டவர்களும் சேர்ந்து ஈழத்தமிழர்களினுடைய சுயநிர்ணய உரிமையை இன்று வரை துடைத்தெறிகின்றார்கள். இதற்குள் பாவம் அப்பாவிகள் ஊடகங்களில் தங்களை வலம் வருகின்ற இந்த யூடியூப்பாளர்களும் இந்த டிக்டாக் வாசிகளும் ஈழத்தமிழரின் சுய நிர்ணய உரிமை என்ன, ஈழத்தமிழனினுடைய அடுத்த கட்ட முயற்சி என்ன, உலக தேசம் எம்மிடமிருந்து என்ன சொல்லுது என்று தெரியாமல் இவர்களே தங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஐக்கிய நாடுகள் சபைகளை பற்றியோ அல்லது உலகத்தில் சுய நிர்ணய உரிமை பற்றியோ அல்லது சுய நிர்ணய உரிமைக்காக நாம் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்றோ இங்கே இவர்கள் புரிந்தவர்களாக தெரியவில்லை. புரிந்திருந்தால் அவர்கள் அதை செய்யவும் மாட்டார்கள். ஏனென்றால் 16 ஆண்டுகள் இங்கே காலத்தை கடத்தியிருக்கின்றோம். இந்த காலம் கடத்துவது என்பதுதான் ஒரு இனத்தினுடைய அரசியல் துடைத்தெறிதலாக பல தத்துவங்களை கொண்டவர்கள் குறிப்பிட்டும் வைத்திருக்கின்றார்கள். அப்ப காலத்தை நீடித்து இளையோர்கள் மத்தியில் இந்த வன்மங்களை விதைத்து தாங்கள் ஒரு நல்ல பிள்ளை போன்று ஒரு வேடத்தை இட்டு இன்றைய அரசாங்கம் மேற்கொள்ளுகின்ற இந்த படங்காட்டலும் இந்தியாவினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கும் எம்மவர் போய் சிக்கப்படுவது ஏனென்றால் அரசியல் தெளிவில்லாத தன்மை. அப்ப இவர்கள் எங்கே? தமிழீழ விடுதலை புலிகள் மௌனவிக்க பெற்று அவர்களுடைய போராளிகளும் அவர்களினுடைய மக்களும் எங்கே? ஒரு அரசியலை சரியாக முன்னெடுத்த சமூகம் இங்கே எங்கே விழுந்து கிடக்கிறது? அப்ப அதுதான் நாங்கள் தலைப்பு வைத்திருக்கின்றோம். ஈழத் தமிழர்கள் அறிவார்ந்தவர்களா, இல்லை எதிரியின் யூகம் புரியாமல் தடுமாறுகின்றார்களா? அப்ப இதில் நாங்கள் தடுமாறுகின்றார்கள் என்று சொல்ல முடியாது. இவர்களுக்கு எந்த தடுமாற்றமும் கிடையாது. ஆயுதமேந்தி போராடிய ஒரு இனத்திற்கு என்ன தடுமாற்றம் வேண்டும்? அடிக்கின்ற செல் மழைக்குள் எந்த கவசமின்றி நின்ற மக்கள், அது எந்த தேசத்தில் வாழ்ந்தாலும் ஈழத்தமிழர் என்பவரினுடைய பெற்றோர்கள் எந்த கவசமும் இல்லாமல் எங்கள் மண்ணில் நின்றவர்கள். அப்ப இவர்களுக்கு எந்த பயமும் அல்ல.
அப்ப இவர்கள் எங்கே அறியாமையால் இருக்கின்றார்கள் என்றால் அதுவும் அல்ல. உலகத்தில் இருக்கின்ற ஜாப்புக்களும் உலகத்தில் இருக்கின்ற சுதந்திரங்களையும் பார்த்து ஒவ்வொரு நாளும் வாழ்கின்ற இந்த மக்கள் எங்கே தெளிவில்லாமல் இருக்கின்றார்கள். அப்ப அரசியல் என்கின்ற அந்த கோணமும் எழுச்சியும் பாதை காட்ட தவறி நிற்கின்றவர்கள் இந்த இளையோர்களையே ஏமாற்றி நிற்கின்றார்கள். இதுதான் உண்மை. அப்ப சரி, நாங்கள் இரண்டாவது விடயமாக என்ன செய்வது? நிலத்தில் மக்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவது. இதைத்தான் Scottland பல நடவடிக்கையை மேற்கொண்டார். கிட்டத்தட்ட 32 மாவட்டம், அதில் 31 மாவட்டம் இந்த வாக்கெடுப்பு நடைபெற்ற போது இதில் பல பிரச்சாரங்களை செய்து கொண்டு வர வெளிக்கிட்டார்கள். ஆனால் கொண்டு வர முடியவில்லை. ஆனால் அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது, இந்த மக்களை சரி செய்து இந்த வாக்கெடுப்புக்கு போகும்போது எமக்கு இந்த மக்கள் வாக்குகளை கொடுப்பார்கள் என்று. அப்ப எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து மக்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வர, அப்ப ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவது என்றால் அவ்வளவு இலகுபட்ட விடயங்கள் அல்ல. தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்தில் அரணாக நின்றவர்களுக்குள் பார்த்தாலும் சில மாவட்டங்களில் பிரிந்து நின்றவர்களும் இருக்கின்றார்கள். சில எங்களோடு நின்றவர்களும் எம்மை சாராதவர்களாக நின்றார்கள். இது ஒரு வரலாறு. இந்த வரலாற்றைத்தான் நாங்கள் சுயநிர்ணய உரிமைக்கும் போகும்போது வடக்கு கிழக்கு தாயகமாக கொண்ட மக்களும் எமக்குள் வர மாட்டார்கள். இங்க புரிஞ்சு கொள்ளுங்க, எப்படி என்றால் நிலத்தில் மக்களை ஒரு கிடையின் கீழ் கொண்டு வர, இது ஒரு பெரும் வேலை திட்டம். இன்றைக்கு டிக்டோக்ல நின்று இந்த கூக்குரல் விடுவதும், தமிழீழ விடுதலை புலிகளை பற்றி அசிங்கமாக பேசுவதும், தமிழீழ விடுதலை புலிகளின் தலைமைத்துவத்தையும் தளபதிகளையும் அவமானப்படுத்த வேண்டும் என்று இப்படி பேசிக்கொண்டு நிற்கின்ற எம் ஈழத்தமிழர்கள் அதையெல்லாம் நிறுத்திவிட்டு இந்த மக்களை எப்படி நாங்கள் ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று இந்த கருத்தரங்குகளை செய்கின்ற போது இது இலகுவாக அங்கே ஒரு குடையின் கீழ் அவர்கள் வருவார்கள். அப்ப இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், நாங்கள் யாருட்டியோ ஒரு ஆள்கிட்ட கொடுத்தால் அவர்கள் எங்களுக்கு ஈழம் வேண்டி தருவார்கள் என்றுதான் இன்று ஈழத்தமிழர்கள் 35 லட்சம் பேரையும் இன்று 13 கோடி தமிழர்களுக்குள் கொண்டு வந்து ஒதுக்கி வச்சிருக்கின்றார்கள். அப்ப 13 கோடி தமிழர்களுக்குள் இந்த லட்சத்தையும் கொண்டு வந்து 35 லட்சத்தையும் கொண்டு வந்து அடக்கி இந்த உரிமை, இந்த சுயநிர்ணய உரிமையை வேண்ட முடியாத அளவு இந்தியா இந்த நிகழ்ச்சி நிலை நடைபெற்றிருக்கிறது. சரி, அப்ப இது நிலத்தில் இரண்டாவது விடயமாக செய்வது ஒரு குடையின் கீழ் மக்களை கொண்டு வருவது. இது எவ்வளவுக்கு முடியும் என்பது அது நீங்கள் தான் இந்த சுய நிர்ணய உரிமைக்காக ஒவ்வொரு ஈழத்தமிழனும் தன்னுடைய சித்தப்பா, பெரியப்பா, அக்கா, பெரியம்மா, மாமி, மச்சான் எல்லாரோடையும் உரையாடி ஒரு குடைக்குள் இலகுவாக கொண்டு வர முடியும். எங்களை பொறுத்தளவில் இலகுவாக கொண்டு வர முடியும். ஏன்னா நாங்கள் இது பல வேலை திட்டங்களை எங்களுடைய கிராமங்களில் இருந்து செய்தோம். இப்படி நாங்கள் ஒரு கிராமங்களில் இருக்கின்ற ஒவ்வொரு ஈழத்தமிழனும் தன்னுடைய கிராமத்தினுடைய ஒரு உறவு பாலம் மூலம் ஒரு குடையின் கீழ் இலகுவாக கொண்டு வர முடியும். இது ஒரு பெரும் நடவடிக்கை, ஆனால் இலகுவாக கொண்டு வர முடியும். மூன்றாவது விடயம், இது ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த இஸ்லாம் மக்களினுடைய அரசியல் சித்தாந்தங்களை எமக்குள் கொண்டு வர வேண்டும். இங்கே இதுதான் இங்கே முக்கியம். ஏனென்றால் Scottland போன்று 4 மொழி பேசுபவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். அந்த 4 மொழி பேசுகின்றவர்களும் எல்லா மதங்களுக்குள்ளும் இருந்தும் அந்த ஒரு காய் நகர்த்தல் இருந்தது. அப்ப இதுக்கு எப்படி இந்த காய் நகர்த்தலை நகர்த்துகின்றார்கள் என்றால், தமிழீழ விடுதலை புலிகள் ஆயுதங்களோடு இருந்ததும் பேச்சுவார்த்தை காலங்களில் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து ஒரு கைச்சாத்திடப்பட்டது. அப்ப இதற்குள் நாங்கள் பார்க்க வேண்டும் என்னவென்றால், முஸ்லிம் மக்களை எம்மோடு எம் குடையின் கீழ் கொண்டு வருவது இதுதான் ஒரு முக்கியமான ஒரு வேலை திட்டம் ஈழத்தமிழர்களுக்கு. இது புலத்தில் இருப்பவர்களுக்கு எத்தனை பேருக்கு இதை புரிய போகிறது, நிலத்தில் இருக்கின்ற மக்களுக்கு இது எத்தனை பேருக்கு புரிய போகின்றது, நிலத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு இது எத்தனை புரிய போகின்றது என்பது இது ஒரு விசித்திரமான உலகம்.